ராஷ்டிரபதி பவன் அதாவது இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ராஷ்டிரபதி பவன் என்பது இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லம் ஆகும். இது புதுடெல்லியில் ரைசினா மலையில் அமைந்துள்ளது. இது முதலில் வைஸ்ராய்ஸ் ஹவுஸ் என்று அறியப்பட்டது. பிறகு பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் போது இந்தியாவிற்கான பிரிட்டிஷ் வைஸ்ராயின் அதிகாரப்பூர்வ இல்லமாக இருந்தது. இது கட்டிடக் கலைஞர் சர் எட்வின் லியூட்டியன்ஸ் ஆல் வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை காலகட்டங்களில் கட்டப்பட்டது. ராஷ்டிரபதி பவன் நான்கு மாடிகளில் முன்னூற்றி நாற்பது அறைகள் கொண்ட அரண்மனை வீட்டையும் முன்னூற்றி முப்பது ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவை கொண்ட தோட்டங்கள், பூங்காக்கள் மற்றும் மைதானத்தையும் உள்ளடக்கியது. சமையல் அறைகள், அச்சு இயந்திர அறைகள், திரையரங்குகள், பொருட்கள் சேமிப்பு அறைகள் தவிர மற்ற அறைகள், முன் அறைகள், தாழ்வாரங்கள், திறந்தவெளி பகுதிகள், காட்சியகங்கள், சலூன்கள், படிக்கட்டுகள் இவற்றை நடந்தே சுற்றி பார்க்க சுமார் மூன்று மணி நேரம் ஆகும். பரப்பளவை பொறுத்து இத்தாலியில் உள்ள குயின்ஸ் அரண்மனைக்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய அரசு குடியிருப்பாகும். ராஷ்டிரபதி பவனின் வரலாறு பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி டெல்லி தர்பாரில் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் முடிசூட்டு விழா நடைபெற்றது. சுமார் ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்ட இவ்விழாவில் பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றுவதாக அறிவிக்கப்பட்டது. கோடைக்கால தலைநகரான சிம்லாவிற்கு அருகில் டெல்லி இருப்பதாலும் ரைசினா மலை உறுதியான கற்பாறைகள் கொண்ட உயரமான பகுதி மற்றும் பொருத்தமான வடிகால் கொண்ட பகுதி என்பதாலும் அரண்மனை கட்ட தேர்வு செய்யப்பட்டது. கல்கத்தா நகரம் வணிகத்தின் மையமாக காணப்பட்டாலும் டெல்லி நகரம் அதிகாரம் மற்றும் ஆளுமையின் மையமாக கருதப்பட்டது. மேலும் கல்கத்தாவில் இருப்பதை விட டெல்லியில் இருந்து நாட்டை கண்காணிப்பது எளிதாக இருக்கும் என்று நம்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வைஸ்ராயாக நியமிக்கப்பட்ட லார்ட் ஹார்டிங் கீழ் கட்டுமான பணி தொடங்கியது. அவர் கட்டிடத்தை நான்கு ஆண்டுகளுக்குள் முடிக்க விரும்பினார். ஆனால் முதல் உலகப் போர் உட்பட பல காரணங்களால் திட்டம் தாமதமாகி சுமார் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு பணி நிறைவடைந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு கட்ட துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு பெற்றது. எட்வின் லியூட்டன்ஸ் இந்திய கட்டிடக்கலையை முதலில் தேர்வு செய்யவில்லை. அவர் ஐரோப்பிய பாணியில் கிரேக்க ரோம நியோகிளாசிக்கல் பாணியை பயன்படுத்த விரும்பினார். ஆனால் லார்ட் ஹார்டிங் அதை மறுத்துவிட்டார். அவர் ராஷ்டிரபதி பவனின் வடிவமைப்பில் இந்திய கட்டிடக்கலையின் பல கூறுகளை இணைக்க அறிவுறுத்தினார். அதன்படி பண்டைய கிரேக்க ரோம மற்றும் இந்திய கட்டிடக்கலையின் கூறுகளையும் இணைத்து ராஷ்டிரபதி பவன் கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் மணற்கற்களால் ஆனது. கீழ்ப்பகுதி சிவப்பு நிறத்திலும் மேல் பகுதி இளம் மஞ்சள் நிறத்திலும் உள்ளது. ராஷ்டிரபதி பவனின் மைய குவிமாடம் தாமிரத்தால் மூடப்பட்டிருக்கும். மேலும் புத்த பாணியில் பேரரசர் அசோகரால் கட்டப்பட்ட சாஞ்சி ஸ்தூபி போல வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த மைய குவிமாடத்திற்கு கீழே கணதந்திர மண்டபம் என்ற பகுதி உள்ளது. இங்கு குப்தர் காலத்தை சேர்ந்த புத்தரின் சிலை உள்ளது. முதலில் தர்பார் அறை என்று அழைக்கப்பட்ட இந்த மண்டபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபெயரிடப்பட்டுள்ளது. ரைசினா பகுதி மற்றும் மல்சா கிராமங்களில் இருந்து சுமார் முன்னூறு குடும்பங்கள் வேறு வேறு இடங்களுக்கு மறு குடி அமர்வு செய்யப்பட்டார்கள். மேலும் சுமார் நாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் அப்போதைய வைஸ்ராய் லார்ட் ஐர்வின் கட்டுமானத்தை முடிக்கும் அடையாளமாக கடைசி கல்லை வைத்தார். ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்த புதிய கட்டிடத்தில் இருந்து லார்ட் ஐர்வின் பணியாற்ற தொடங்கினார். எழுநூறு மில்லியன் செங்கற்கள் கொண்டு கட்டிடத்தை உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. மேலும் இருபத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டும் தொழிலாளர்கள் இந்த திட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ராஷ்டிரபதி பவன் வளாகம் கிங்ஸ்வே என்ற புதிய சாலையின் ஒரு முனையில் கட்டப்பட்டுள்ளது. அதன் மறுமுனையில் இந்தியா கேட்டில் முடிவடைகிறது. கிங்ஸ்வே இந்தியாவின் சுதந்திரத்தை தொடர்ந்து ராஜ்பாத் என மறுபெயரிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த சாலை அதிகாரப்பூர்வமாக கர்தவ்யா பாதை, அதாவது கடமை பாதை என மறு பெயரிடப்பட்டது. எட்வின் லூட்டியன்ஸ் ராஷ்டிரபதி பவனின் முதன்மை கட்டிடக் கலைஞராக இருந்தார். மேலும் அவரது முதன்மையான ஒத்துழைப்பாளர் ஹெர்பர்ட் பேக்கர் ஆவார். லியூட்டியன்ஸ் பிரதான அரண்மனையை வடிவமைத்தார். அவரது முதன்மையான ஒத்துழைப்பாளர் ஹெர்பர்ட் பேக்கர் செயலக கட்டிடங்களை உருவாக்கும் இரண்டு கட்டடமைப்புகளை வடிவமைத்தார். அவை நார்த் பிளாக் மற்றும் சவுத் பிளாக் என்று அழைக்கப்படுகின்றன. ராஷ்டிரபதி பவனில் ஜனாதிபதி அலுவலகம், ஜனாதிபதி இல்லம், விருந்தினர் அறைகள், முற்றங்கள் மற்றும் பணியாளர் அறைகள் மற்றும் தபால் அலுவலகம் உட்பட நான்கு பிரிவுகள் உள்ளன. அறைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் அமரக்கூடிய விருந்து மண்டபம், இந்திய குடியரசுத் தலைவர்களுக்கு வழங்கிய பரிசுகளை கொண்ட அருங்காட்சியகம், அரிய உருவப்படங்கள் மற்றும் சிலைகளை கொண்ட பளிங்கு மண்டபம் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் அசோக மண்டபம் ஆகியவை ராஷ்டிரபதி பவனில் அடங்கும். சுமார் எழுநூற்றி ஐம்பது ஊழியர்களை கொண்ட குழுவினர் இந்த வளாகத்தை தினம் தினம் இயக்கி பராமரிக்க உதவுகிறார்கள். கட்டிடக்கலை வடிவமைப்பை பற்றி பார்க்கலாம். Edwin Lutyens, William Robert Musto சேர்ந்து ராஷ்டிரபதி பவனில் உள்ள தோட்டங்களை முகலாய மற்றும் ஆங்கில நிலப்பரப்பு பாணிகளை பயன்படுத்தி வடிவமைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அம்ரத் உத்தியன் என மறுபெயரிடப்படும் வரை இந்த தோட்டங்கள் பொதுவாக முகலாய தோட்டங்கள் என்று அழைக்கப்பட்டன. அவை சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரவியுள்ளன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள கந்ததாரா மண்டபம் என்பது பிரதான கட்டிடத்தின் இரட்டை குவிமாடத்தின் கீழ் நேரடியாக அமைந்துள்ளது.
சுதந்திரத்திற்கு முன் அரசர் அறை என்று அழைக்கப்பட்ட இது வைஸ்ராய் மற்றும் வைசிராணி ஆகிய இரண்டு நபர்களுக்கும் இரண்டு தனித்தனி சிம்மாசனங்களை கொண்டிருந்தது. கந்ததாரா மண்டபத்தில் ஐநூறு பேர் தங்கக்கூடிய வசதி உள்ளது. இந்த கட்டிடத்தில்தான் ஜவஹர்லால் நேரு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மவுண்ட் பேட்டன் பிரபுவிடமிருந்து ஜவஹர்லால் நேரு பிரதமராக பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அசோக மண்டபம் முப்பத்தி ரெண்டுக்கு இருபது மீட்டர் நீளமுள்ள ஒரு செவ்வக அறை. இது முதலில் மரத்தாலான தரையுடன் கூடிய பெரிய அறையாக கட்டப்பட்டது. இந்த அறைகளில் உள்ள பாரசீக ஓவியம் பாரசீக மன்னர் ஃபஃப்தே அலி ஷா தலைமையிலான அரச வேட்டை பயணத்தை சித்தரிக்கிறது. சுவர்களில் சுவரோவியங்கள் உள்ளன. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரான பிறகு அவர் ராஷ்டிரபதி பவன் என்பதை குடியரசுத் தலைவர் மாளிகை என மறுபெயரிட்டார். குடியரசுத் தலைவரின் ஓய்வு இல்லங்கள் பின்வரும் மூன்று இடங்களில் அமைந்துள்ளது. ஒன்று, தெலுங்கானாவின் ஐதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம் குளிர்கால ஓய்வு இல்லமாகும். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள சிம்லாவில் உள்ள ராஷ்டிரபதி நிவாஸ் கோடை ஓய்வு இல்லம் ஆகும். உத்தரகாண்டில் உள்ள டேராடூனில் உள்ள ராஷ்டிரபதி ஆஷியானா கோடை ஓய்வு இல்லம் ஆகும். தெலுங்கானாவில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் குளிர்கால ஓய்வு இல்லம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தெலுங்கானாவில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம் முன்பு ரெசிடென்சி ஹவுஸ் என்று அழைக்கப்பட்டது. இது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைந்துள்ள இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ குளிர்கால ஓய்வு இல்லமாகும். முதலில் ரெசிடென்சி ஹவுஸ் என்று அழைக்கப்பட்ட இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் நிஜாம் நசிருதீன் தௌலாவால் கட்டப்பட்டது. பிறகு இது செகந்திராபாத்தில் உள்ள பிரிட்டிஷாரின் இல்லமாக மாறியது. இந்த ராஷ்டிரபதி நிலையத்தின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால் சமையலறை மற்றும் டைனிங் ஹால் ஆகியவை உணவு பரிமாற ஒரு சுரங்க பாதையுடன் இணைக்கப்பட்ட தனித்தனி கட்டிடங்களாக உள்ளது. கூடுதலாக தொண்ணூறு ஏக்கர் பிரதான வளாகத்தில் முப்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் பல தோட்டங்கள் உள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் கோடைக்கால ஓய்வு இல்லம் ராஷ்டிரபதி நிவாஸ் என அழைக்கப்படுகிறது. ராஷ்டிரபதி நிவாஸ் முன்பு த ரிட்ரீட் பில்டிங் என்று அழைக்கப்பட்டது. இது சிம்லாவில் உள்ள சராப்ராவில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ ஓய்வு இல்லம் ஆகும். இந்த இடத்தின் கட்டிடக்கலை மற்றும் அழகிய சுற்றுப்புறம் சிம்லாவின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்த கட்டிடத்தின் சிறப்பான அம்சம் என்னவென்றால் இது முற்றிலும் மண் சுவர் கட்டுமானத்துடன் கூடிய மர அமைப்பு ஆகும்.
இந்த கட்டிடம் பத்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது. டேராடூன் உத்தரகாண்டில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் கோடைக்கால ஓய்வு இல்லம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். டேராடூனில் உள்ள ஓய்வு நிலையம் ராஷ்டிரபதி ஆஷியானா என அழைக்கப்படுகிறது. ராஷ்டிரபதி ஆஷியானா முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு குதிரைகளின் கோடைக்கால முகாமாகவும் மற்றும் கவர்னர் ஜெனரலின் மெய்காப்பாளர்களின் ஓய்வுக்காகவும் உருவாக்கப்பட்டது. மே முதல் ஜூலை மாதம் வரையிலான மாதங்களில் டெல்லியின் கோடை வெயில் அதிகமாக இருப்பதால் இராணுவ படைகளில் உள்ள குதிரைகளை கோடை வெயிலில் இருந்து பாதுகாக்க இந்த இடத்திற்கு அழைத்து வருவார்கள். இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நடைமுறை ஜனாதிபதியின் மெய் காப்பாளர்களால் தொடரப்பட்டது. ஆஷியானா கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெய் காப்பாளர்களின் பங்களாவாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஜனாதிபதி ஃபக்ருதீன் அலி அகமதிற்கு சிம்லாவில் உள்ள கோடைக்கால ஓய்வு விடுதிக்கு மாற்றாக இந்த எஸ்டேட் மற்றும் கட்டிடத்தை குடியரசுத் தலைவர் ஓய்வு மாளிகையாக மாற்றினார். இந்த பங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் ராஷ்டிரபதி ஆஷியானா என மறு பெயர் இடப்பட்டது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.